நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஒட்டன்சத்திரம் நகராட்சி காந்திநகர் பகுதி வார்டு எண் 17 மற்றும் வார்டு எண் 18 மழைநீர் வடிகால் மற்றும் சாலை சீரமைப்பு பணிகளுக்கு பூமி பூஜை விழா. உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணி ஒட்டன்சத்திரம் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் ரூபாய் 18 கோடி மதிப்பீட்டிலான புதிய வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். இந்நிகழ்ச்சிகளில் ஒட்டன்சத்திரம் நகராட்சி தலைவர் திரு க. திருமலைச்சாமி, துணைத் தலைவர் திரு ப. வெள்ளைச்சாமி, நகராட்சி ஆணையர் திருமதி ஸ்வேதா, 18வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, 18வது வார்டு செயலாளர் ஆட்டோ செந்தில்குமார், அவைத்தலைவர் பழனிசாமி, மாணவர் அணி சஞ்சய்குமார், முருகேசன், ரஞ்சித்குமார், யுவராஜ், சரவணகுமார், சுந்தரபாண்டி, கார்த்திகேயன், சரவணபாண்டி, ராஜா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். ஒட்டன்சத்திரம் தாலுகா செய்தியாளர் ராஜலட்சுமி செல்லத்துரை.